என்னப்பா ஒரு வேலை தொழில்களும் இல்லாமல் கிடக்குது, வெளியில் ஒலிக்கிடலாம் கிடக்கு, அஞ்சியம் காசு இல்லாமல் கிடக்குது.
என்னடா இவன் இப்படி போஸ்ட் கொடுத்து நிற்கிறான்? என்னடா படத்துக்கு போஸ்ட் கொடுக்குற மாதிரி கொடுத்து நிற்கிறேன்?
போறடா போறடா போறடா, கல்யாணங்களும் பேசியாச்சடாப்பா.
புறா என்ன வாழ்த்துக்கள் ஆகிவிட்றா.
ஓம்டா, அது
கல்யாணம் பேசுவோம். ஆமாம், முகத்திலேயே சும்மா ஒரு கலை ஒன்று காட்டுதுடா.
அதான்டா பேசி பேசி வருகுதடாப்பா. மாப்பிள்ளை என்ன தொழிலண்டா?
பேசி பேசி என்ன உனக்கு பேசுகிறாங்களோ ரோட்டால் போய் வேற
இல்லைடா, சம்பந்தங்கள் வருகுதடாப்பா.
வேற அவன் செய்து விட ஒரு சம்மந்தத்தை சேர்த்து செய்து விட இல்லை.
வார சம்பந்தம் எல்லாம் மாப்பிள்ளை என்ன தொழிலண்டு கேட்குறாங்க. அப்போ நான் என்னது
உள்ளதை சொல்ல களவு போய் சுத்து மாத்து உருட்டு பிரட்டுன்னு சொல்ல
உன்ன மாதிரி மாமா வேலை அதெல்லாம் சொல்கிறேனோ. உன்னோட நல்ல வருமானம் தானே எனக்குமோ.
டிக்கெட்டு ஓட்டுறான். உதுவலை விட வேலையில போனேன்.
இல்லை
என்ன அரசாங்க வேலைன்னு சொல்லி கனகாலம் தெரியும்.
அப்படி இல்லையடா, நீ இந்த போனுகளை நல்லா போனுண்டு வச்சுக்கிற வேற லெவலா.
யாரப்பா போனே நடிக்கிறாங்களா? யாரப்பா ஒரு நடிக்கிறான்? என்னடா வேலையாக தெரியா? ஹலோ, ஓ
இப்படி அமர்த்தி கொண்டு நிற்கிற. அப்போ இப்போ கல்யாணங்கள் எல்லாம் பேசி பேசி வந்தடா, குழம்பி கொண்டு நிற்குது. மாப்பிள்ளை என்ன தொழிலண்டா, மாப்பிள்ளைக்கு ஒன்றும் இல்லைன்ற மாதிரி இதுகளையும் சொல்ல போக என்ன.
நீங்கடா மற்ற என்ன சொல்லுவான், தொழில்களுக்கு நெடுக போக மாட்டானே. ஒரு நாளே போக, அடுத்த நாள் கால் உள்ள வேண்டுவேன், முதுகுக்கா குத்து வேண்டுவேன். இப்படி உண்ட ஃபேக்காட்டு கிடக்க ஆட்டா தொழில் நடுக திறப்புறான்.
அப்போ தேங்காய் புடுங்க போகிறேன் தானேடா.
ஓ
அப்போ மாப்பிள்ளை விழுந்தா கொண்டா கரைச்சல்ன்ற மாதிரி.
மேலே உந்த கரண்ட் போஸ்ட் ஏறுற நீ வயரிங் வேலைகள் செய்கிறதுக்கு.
ஓ அதுகளெல்லாம் செய்தனான்டா அந்த கால் பிடிப்பால அப்படியே விட்டுட்டேன்.
ஆ
அப்போ என்ன செய்வோம்னு தெரியாம கிடக்கடா. இப்போ இந்த வீடியோவிலையும் பார்க்குறேன் அவங்கள அதை இதண்டு சொல்லிடுறாங்கல்லாம் என்னத்தை செய்கிறேன்னு தெரியாமல் இல்லை கிடக்குது. ஏதாவது ஒரு ஐடியா சொல்லியிருந்தா எனக்கு என்ன இல்லோ.
அதுதானே. ஆ
இந்த ஒரு நல்ல ஃபோன் ஒன்று வச்சுக்கிறா இல்லை நீ.
ஏதோ இப்போ இது வேணும்டா. இப்போ 3.5 லட்சம் ரூபா கிட்ட முடிஞ்சது போன் தெரியுமா? சும்மா விளையாட்டுன்னு கேட்குவா.
அப்போ அப்போ அதான் அப்போ
பார்க்க போகிற வீடியோ கிளியர் ஃபோட்டோட கிடக்குமா?
அப்போ அப்போ இதை வச்சு உழைப்பாமடா. அப்போ நீ என்ன என்ன இல்லை இப்போ இதில் இந்த உங்க பொடிகள் எல்லாம் செய்கிறாங்கல்ல, அந்த போகிற வார ஆக்களுக்கு உதவி செய்கிற மாதிரி.
ஓ ஆ அதான் இந்த யூடியூப் தானே. இந்த யூடியூப்னு சொல்லி அதில் டொலர் வருதாமடா.
யூடியூப்பில்
அதுகளை கொடுத்து படங்களை எடுத்து செய்கிறதோ நல்ல பே உழைப்பு உழைக்கிறாங்க தானே.
போட்டால் காசு வருமாடா. அப்போ உழைக்கிறாங்க, அல்லல்லண்டு அள்ளுறாங்க.
ஆ
அப்போ நாங்களும் ஒரு காலாட்டி நாங்கள் இந்த இப்போ ரோட்டால் போவோம்.
ஓ
ஆரம்பிச்சக்காரர் அவை வேறு வந்தால் அவைக்கே வாங்கி தரோம்னு சொல்லி.
அது உதவி செய்கிற மற்ற இப்போ என்ன சொல்லுவாங்க, அது செய்யலாம்.
ம் ம்
அப்புறம் கொஞ்சம் பூவை விட்டி யாரே வந்து ஓட்ட வீடுகள் மற்ற கூரிகள் இல்லாமல் இருப்பினோம்.
ம் ம்
அப்போ அவையே வில்லங்கம்மா அவன் வேண்டாம் வேண்டாம் வேண்டாலும் வில்லங்கம்மா பிடிச்சி அவைக்கு ஒரு 10,000 5,000 ரூபா காசை கொடுத்து இந்த தகரத்தை போட்டோம், அந்த வேலியை கட்டி விட்டோம், டொய்லெட் கட்டி கொடுத்தோம், சைக்கிள் வண்டி கொடுத்தோம் வந்து போட்டால் அப்போ நாங்கள் ஒரு பெரிய தியாகிகள் மாதிரி தெரிவோம்.
ம் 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 ஓமடா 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 தியாகிகள் மாதிரி. அப்போ காசுகளை கூட வேணுமென்றா.
கூட வேறு மாதிரி நான் ஒரு ஒரு அற என்ன சொல்கிறேன், நான் தான் அடுத்த கொடவள்ளல் கர்ணன் இதெல்லாம்
அப்போ இப்போ அதான் அப்போ அப்போ உண்ட ஃபோனிலேயே வச்சு அப்போ போவோம்.
போயிட்ட கதை சரியா? ஓ
போய் யாரும் வந்தால் உங்களுக்கு என்ன வேணுமென்று கேட்டு கேட்டு வாங்கி கொடுத்து அதை அதான் பீடி ம் வீடியோ எடுத்து ம் ம்
ஓ அவன் வேண்டாம் வேண்டாலும் வில்லங்கம்மா வேண்டி கொடுப்பான். நீ வேண்டி கொடு, நான் வீடியோ எடுக்கிறேன். எடுத்து அவன் அந்த ஒரு வாழ்க்கை முறையை நாங்கள் ஃபாலோ பண்ணி போவோம். போய் அதை விட போட்டால் காசு தான் உழைப்போம்.
அப்போ அப்போ அப்படி அப்படி செய்வோமே.
ஏத்தனை வளர்ச்சிவோம்.
என்ன சாப்பாடு வாங்கி கொடுக்க காசு வேணுமாடா? உன்னிட்டே உன்னிட்டே எங்கடா?
போகிற பாப்போம் போகிறோம் நான் பாப்போம். என்ன எங்கிறா ஃபோன் இல்லாமல் எடுத்தோன்னு கிடந்த எல்லாம் முடிஞ்சது. போகிறோம் நீ கிடக்கு 75 ரூபாண்டா.
என்னட்டே ஒரு 75 ரூபாடா கடை. என்னட்ட ஒரு 75 இடியப்ப பார்சல் வாங்கலாம்.
ஒரு 10 அடிக்கப்போ மொபைலாடா 100 ரூபாக்கும் ஒரு 5 அடிக்கப்போ தான் கட்டுவோம். 5 6 அடிக்கப்பத்தையும் சொல்லி சாம்பாரை கட்டுவோம்.
ஆறு வயசானால் தானே சாப்பிடாது.
ஆ
அப்போ ஒரு 6 இடியப்பத்தை கட்டுவோம்.
ஆளை ஏற்கனவே தெரிவு செய்யிட்டா அவரோட.
ஏன் ம் இல்லைடா, வயசானாக்கள் தானே கொடுக்க போகிறோம். ரொம்ப அவங்க இளந்தாரி தர வழியை கொடுத்தோம்.
ஆ மாட்டை சாட்ட வேண்டாம் எடுபடாது என்ன
சும்மா இளந்தாரி கண்டா அவங்க வீடியோக்களை வராங்க, வீடியோக்கள் வராங்க.
சொல்கிறவன் சரி தராங்களா என்ன?
அப்போ ம் ஓ
இதில் போனவன்டா யாழ்ப்பாணம் இந்த பண்ண பக்கங்களில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு கொடுப்பேன். நீ கொடுத்த கதை அதை சொல்லு, நான் எல்லாம் உங்களை செய்ய போகிறேன்னு என்னென்ன உதவிகள்ன்ட்டு கதைப்போம்.
ஓ ம் வேணும் வேணுமெண்டு இரண்டு நாங்கள் பெரிய காசுக்காரர் மாதிரி தான் கொடுப்போம்.
அப்புறம்
இங்கே 75 ரூபாடாக்கு வீட்டை போய் ஒரு நீ ஒரு 100 200 கொண்டு வா.
ஓ 100 ரூபாயில ஒரு 50 ரூபா கொண்டு எடுக்கலாம். எடுத்து போட்டு
50 ரூபா 50 ரூபா சரி. அப்போ ஒரு பார்சல் இடியப்பத்தையோட ஆரம்பிப்போம்.
ஆ
பிறகு காசு கொண்டு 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 போகுது வேறு கொண்டு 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 போய் பீஜாவாவை பார்த்து ஒன்று இப்போண்ணே.
அப்படித்தானே நான் ஏதோ சொல்கிறாங்க பாப்பா. ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் தம்பி, வணக்கம்.
என்ன எல்லாம் இதோட என்ன கனகாலமாக இதில் இருக்கிறீங்களோ?
ஓ இப்போ இதில் கொஞ்சம் நாள் இருக்கிறேன் நான்.
ஆ இப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன மாதிரி இப்போ நல்லா கஷ்டப்பட்டு வறுமையில் இருக்கிறீங்களா அப்படி?
என்ன ஓ எனக்கு என்ன புள்ள குட்டிகளும் இல்லை. அப்போ இப்படியே வந்து இதில் இருக்கிறேன். அப்போ வேறு தாரதை சாப்பிட்டு கொண்டு குடிச்சு கொண்டு புள்ள குட்டிகள் எல்லாம் தம்பி அங்கேயும் இங்கேயுமா இருக்கணும்.
ஆ பிள்ளைகள் எல்லாம் அங்கே. அப்புறம் இப்போ நீங்கள் பிள்ளைகள் இல்லையான்னு சொல்லுங்க.
ஓ ஓ
பிள்ளைகள் இல்லை, நான் பிள்ளைகள் என்ன கை கழுவி விட்டுட்டேன் அதை சொல்லுங்க.
ஆ ஆ ஆமாம், பிள்ளைகள் இருக்குது தம்பி. எனக்கு எல்லாரும் என்ன விட்டுட்டு போட்டினோம்.
போட்டினோம். அப்போ இங்கே என்னண்டா இப்போ உங்களுக்கு நாங்கள் இந்த யூடியூப் இதுலேருந்து வாரோம்.
அப்போ ஓ ஓ பார்த்துட்டீங்க ஐயா.
அப்போ உங்களுக்கு இப்போ நாங்கள் ஓ இல்லை உங்களுக்கு சாப்பாடு இப்போ பண்ணி கொண்டு வர போகிறோம்.
ஓ ஓ
என்ன ஏதாவது இடியப்பம் அப்படின்னு சாப்பிடுவீங்களே?
சாப்பிட்டேன் நான் தான் தம்பி, கொஞ்சம் சாப்பிட்டேன் நான்.
ஆ
சரியான வெயிலாக கிடக்க போய் எதாவது குடிக்க கிடிக்க ஏதாவது வாங்கிட்டா எந்த செல்ல வந்து ஆ கொஞ்சம் குடிக்கிறதுக்கு
ஆ சரி வேண்டியதெல்லாம் இருங்கோ. மற்றது ஓகே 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 சரி இதை வச்சுங்க.
வாங்கிட்டா. ஆ சரி.
நான் அப்படி ரெக்கார்ட் போடுவேன்.
ம் ஓ ஆ எந்த அப்போ இதில் இருக்கிறேன் என்ன?
போட்டு நான் பண்ணி வந்துடலாமா? இதில் இருங்கோ, நான் வாரேன். ஓ ஓ ஓ ஓ
ஆ சரி, பீச்சாவான.
ஓ வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் மிகவும் வறுமையில் இருக்கிற ஒரு முதியவரை சந்திச்ச நாங்கள். அவர் வந்து நினைக்கிற மாதிரியில் கொஞ்சம் கஷ்டப்படுறார், பிள்ளைகளால் கைவிடப்பட்டிருக்கிறார். அப்போ அவருக்கு வந்து நாங்கள் எங்களால் இயன்ற உதவின்னு சொல்லி அவருக்கு இப்போ ஒரு சாப்பாடு பண்ணி கொடுக்க போகிறோம். அவர் சாப்பிட்டார். அவருக்கு ஒரு குடிக்கிறதை கேட்டவர். நாங்கள் அவருக்கு ஒரு ஜூஸ் ஒன்று பண்ணி கொடுக்க போகிறோம். அவர் அதை குடிக்க போகிறார். குடித்தோன்னே அவர் முகத்தில் எவ்வளோ சந்தோஷம் இருக்கும். அவர் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிற அவருக்கு வந்து நாங்கள் உறுதுணையாக இருக்க போகிறோம். நீங்களும் பாருங்க, நீங்களும் இப்படி உதவிகள் செய்யலாம். இப்போ வாங்க நாங்கள் ஜூஸ் பண்ண போகலாம்.
வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒரு முதியவரை சந்திச்சு நாங்கள் அவருக்கு இப்போ அவர் ஒரு தெரு ஓரத்தில் இருந்தார். இப்போ ஒரு வீட்டு ஒரு ஓரமாக இருக்கிறார். அவருக்கு நாங்கள் இப்போ ஒரு ஜூஸ் வண்டி இருக்கிறோம். இந்த ஜூஸை அவருக்கு நாங்கள் கொடுக்க போகிறோம். ஏன்னு சொன்னால் நாங்கள் இப்படியான மனிதாபிமான உதவிகளை செய்ய வேணும். அவர் வறுமையில் வாடி இருக்கிறார், உறவுகளால் பிள்ளைகளால் கைவிடப்பட்டிருக்கிறார். வாங்க நாங்கள் அவருக்கு இந்த ஜூஸை கொண்டு போய் கொடுக்க போகிறோம். சரிதான்? கிளாஸ் கவனம் முடாச்சி போகிறாங்க, திருப்பி கொடுக்கணும்.
சரி தம்பி, சரி சரி நல்லது.
இதை கீழே வர்றீங்க தெரிஞ்சு போட்டு.
ஆ சரி சரி
அப்போ ரைட்டு நீங்கள் பார்க்கணும். அப்போ இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ இவரை பாருங்க, என்ன மாதிரி அவர் தோற்றத்தையும் அவர் வயதான இதில் இருக்கிறார்.
சரி சரி.
இவருக்கு நாங்கள் உதவிகளை செய்வோம். மற்றது இவருக்கு இன்றைக்கு ஜூஸ் நாளைக்கு நாளை என்றது வந்து தரப்போகிறோம். இதே மாதிரி நீங்களும் மற்ற உதவி செய்யுங்க. சரிதானே? உதவி செய்து இப்படியான வறுமையில் வாடுற முதியவர்களை வந்து நீங்கள் காப்பாற்ற வேணும். இது நாங்கள் ஒரு நல்ல எண்ணத்துக்காக செய்கிறோம். அடுத்தது வந்து முதல் முதலாக எங்கள் சேனலை பார்க்குறார்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த முதியவர்களுக்கு நாங்கள் இன்றைக்கு ஒரு உதவி செய்திருக்கிறோம். அவருக்கு நாங்கள் ஒரு பெருமதியான ஜூஸை வண்டி கொடுத்துருக்கிறோம். அவர் குடிச்சோன்றிருக்கிறார். அவருக்கு இன்றையோட அவற்றை வறுமையிலையெல்லாம் மாறும் நான் எதிர்பார்க்குறோம். நீங்களும் கட்டாயம் இப்படியான உதவிகளை செய்ய வேணும். பார்ப்போம் இவர் வந்து என்ன மாதிரி குடிக்கிறார், இவற்றை அடுத்த மூமெண்ட் என்னன்றதை பார்க்க வேணும். நீங்களும் எங்கள் சேனலுக்கு வந்து ஆதரவு தர வேணும். ஐயா எங்கண்ணா ஜூஸ் குடித்தவர் குடிச்சிட்டு இப்போ வேலை கொஞ்சம் வயிற்ற கலக்குது போகிறோட தண்ணி போத்தல்கள் எல்லாம் கொண்டு உங்களை பக்கமாக போகிறார். இப்போ நாங்கள் அதை பாருங்கள், நாங்கள் அதை என்ன மாதிரி உங்களுக்கு காட்டுறோம்னு சொல்லி.
ஓம் ஐயா ஓம் ஐயா.
ஏன்னாங்க இந்த ஜூஸ் வந்து அவ்வளவு பெருமையான ஜூஸ். இப்போ அவர் சுமிமாடு அடைஞ்சிருக்கு, அவர் போகிறார். நாங்கள் முழுமையான காணொலிகளை வந்து நாங்கள் இதில் உங்களுக்கு காட்ட போகிறோம். சரிதானே?
அதெல்லாம் தம்பி, நான் அதெல்லாம் இருக்கிறேண்ணா.
இந்த உதவி என்றது வந்து இயல்பாக வர வேணும். சும்மா அவர் செய்யணும் இவர் செய்யணும்னு செய்கிறதா இருக்கக்கூடாது. உதவி வந்து இப்போ வந்து நல்லா இருக்கணும். நாங்கள் ஒரு கர்ணனாக இருக்க வேணும். இந்த சமுதாயத்துக்கு தொண்டு செய்ய வேணும்.
ஆ ஆ ஓ அதெல்லாம் இருக்கிறேண்ணா. நான் நடு அதெல்லாம் இருக்கிறேன் நான் தம்பியோ.
சரி சரி, நீங்கள் போங்க. நாங்கள் சரி சரி போங்க, நான் அதில் வாரேன்.
அதை காட்டுங்க.
ஓ பார்த்தீங்களா என்ன மாதிரி போகிறார், இப்படி தான் நடந்து போகிறார். பப்பாசி மரத்துக்கிட்ட போகிறார். போய் அவர் எப்படி அங்கே இருக்க போகிறார் என்னன்றதை நாங்கள் தொடர்ந்து காணொலியில் பார்ப்போம். வாங்க கைஸ், அந்த இடத்துக்கு போவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே பாருங்க அவர் என்ன மாதிரி இருக்கிறாருன்னு சொல்லி. அப்போ இப்படித்தான் நாங்கள் உதவி செய்கிற ஒரு மனப்பாங்கு இருக்க வேணும். மற்றவைக்கு நாங்கள் உதவி செய்ய வேணும். அதில் தான் வந்து எங்களுக்கும் ஒரு சுகம் இருக்குது. பாருங்க, அவருக்கு நாங்கள் ஒரு யூஸ் பண்ணி கொடுத்து நாங்கள் அவர் என்ன மாதிரி இருக்கிறாருன்னு. ஓகே கைஸ், இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி நிறைய காணொலிகளை நாங்கள் உங்களுக்கு தரப்போகிறோம். நாங்கள் சமுதாயத்துக்கு நிறைய உதவிகள் செய்ய போகிறோம். இந்த காணொலிகள் தொடர்ந்து வரும். நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye bye.
இதில் விட விட்டு.